வணக்கம். Ammavin kural நேயர்களுக்கு மீண்டுமாய் நான் வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு புதிய தேடலோடு காணொலி மூலம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற இடம் தலைமன்னார் கிராமத்தை அண்டி இருக்கிற ஒரு பள்ளிவாசல். இதை கப்பல் பள்ளிவாசல் என்று சொல்லுவார்கள். இந்த கப்பல் பள்ளிவாசலில் காணப்படுகிற ஒரு விஷயம் பற்றி நாம் இந்த காணொலியிலே பேசப் போகிறோம். பாருங்கள், பார்க்கலாம். இதில் என்ன விசேடம் என்னவென்றால், இந்த பள்ளிவாசலிலே, இந்த கப்பல் பள்ளிவாசலிலே இரண்டு சடலங்களை புதைத்ததற்கான இரண்டு அடையாளங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொன்றும் 40 அடி நீளமான அந்த சமாதி தான் இங்கே காணப்படுகிறது. ஒரு மனிதன் 40 அடியிலே ஒரு சமாதி இருப்பது என்று சொன்னால் அது ஆச்சரியம் தானே. அந்த வகையிலே தான் நாம் இதை ஒரு தொல்லியல் பொருள் தேடலிலே இதை முக்கியப்படுத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. இது உண்மையிலேயே கப்பல் பள்ளிவாசல் என்று இது எங்களை பொறுத்த வரைக்கும் நாம் அறிகிற காலத்திலே கிறிஸ்து பின்பு 600ஆம் நூற்றாண்டிலே தான் இந்த விடயம் வெளியே வந்தது. ஆனால் 1968ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த கப்பல் பள்ளிவாசல் என்பது மற்றவர்களுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு இடமாக காணப்படுகிறது. இங்கே தான் இருக்கிற அந்த ரெண்டு சடலங்கள் புதைக்கப்பட்ட அந்த சமாதி என்று சொல்லப்படுகிற இடம் இங்கே இருக்கிறது. நண்பர்களே, இப்னு பதூதா என்று சொல்லப்படுகிற ஒரு ஆய்வாளருடைய ஆராய்ச்சியாளருடைய கட்டுரையிலே இந்த இடத்தை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. அதாவது இந்தியாவிற்கு தெற்காக இருக்கிற ஒரு ஊர் இருக்கிறது, அது இலங்கையில் இருக்கிறது. இலங்கை தீபத்திலே இருக்கிற அந்த இடத்திலே இப்படியான பழைய முசல்மான்கள் என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. முசல்மான்கள் என்று சொன்னால் அது முகமதியர்களை குறிப்பதாகும். அந்த முகமதியர்களுடைய கல்லறை காணப்படுவதாக அந்த குறிப்பிலே காணப்படுகிறது. 1968ஆம் ஆண்டிலே இதற்கான ஒரு அடையாளம் இங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அந்த அடையாளம் என்ன என்று சொன்னால், ஒரு கப்பல், ஒரு கல்லினால் செய்யப்பட்ட ஒரு கப்பல் வடிவத்திலே ஒரு சிறிய கப்பல். அதில் என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், ஒரு முழு போத்தலிலே, ஒரு முழு கண்ணாடி போத்தலிலே நடுவிலே, அந்த போத்தலுக்கு நடுவிலே அந்த ஒரு கப்பல் செய்யப்பட்ட ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு கப்பல் அந்த போத்தலுக்குள்ளே இருந்தது. அதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்போது அது இல்லை. அது தேடுகிறேன், அது இப்போது இல்லை. அது ஒரு ஆச்சரியமான விடயம் என்னன்னு சொன்னால், மூடப்பட்ட ஒரு போத்தலுக்குள்ளே நடுவில் அப்படி ஒரு கப்பல் இருப்பதுங்கிறது அந்த நேரம் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. இப்பொழுது அதை தேடுகிறேன், அதை காணவில்லை. அதே போன்று ஒரு செப்பேடுகளிலே குறிக்கப்பட்டிருக்கிறது, இந்த முசல்மான்களுடைய அந்த கல்லறை இங்கே காணப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறதான ஒரு பிராமி எழுத்து போல அதில் காணப்பட்டது. செப்பு தகட்டை பார்க்கிறேன். அந்த செப்பேடிலே எழுதப்பட்ட அந்த தகட்டையும் இப்பொழுது காணவில்லை. காலப்போக்கிலே இது பராமரிப்பு இல்லாமல் அழிந்து போயிருக்கிறது. இப்பொழுது கூரை போட்டு ஒரு கூடம் ஒன்று அமைக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த கூடத்தில் இந்த கூரை இல்லாத ஒரு அடைக்கப்பட்ட ஒரு இடத்திலே தான் இது முன்பு காணப்பட்டது. இப்போதுதான் ஒரு பாதுகாப்பாக மழை வெயிலுக்காக ஒரு கூரை அமைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே இது இஸ்லாமியர்களுடைய கல்லறை தானா என்று சொல்லப்படுவதற்கு சாட்சியமாக பல உண்டு. இந்த ஒரு தென்னந்தோப்பிலே நடுப்பகுதியிலே இது காணப்படுகிறது. இதுக்கு அருகாமையிலேயே ஒரு சிறிய பள்ளி, ஓதுவதற்காக தொழுது கொள்வதற்காக ஒரு சிறிய பள்ளிவாசல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் போகும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த சமாதி இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு 40 அடியிலே நீளத்திலே இது இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற போது, இதனுடைய சடங்குகள் ஆச்சாரங்கள் என்று சொல்லுகிற போது நிறைய பேர் வந்து இந்த இடத்தை தரிசித்து நேர்த்தி கட்டிவிட்டு செல்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதலை செய்துவிட்டு இந்த சமாதியிலே நேர்த்தி கட்டுகிற ஒரு வழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. முன்பெல்லாம் இங்கே நிறைய பேர் தென்பகுதியிலிருந்து கூட இஸ்லாம் சகோதரர்கள் இங்கே வந்து அவர்கள் வந்து இங்கே உணவு தயாரித்து மற்றவர்களுக்கு வழங்குவார்கள், தானமாக வழங்குவார்கள். அந்த நிகழ்வு அடிக்கடி நடைபெறும். நான் இந்த ஊரிலே ஒரு ஆசிரியராக பணிபுரிந்த காலத்திலே அப்படியான நிகழ்வுகளிலே வந்து கலந்து கொண்ட அனுபவம் எனக்கும் இருக்கிறது. அதைத்தான் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். நான் சொல்லியது போல இங்கே காணப்படுகிறவைகள் தான் இந்த நேர்த்திகள். நிறைய பேர் வந்து நேர்த்தி கட்டு, பெரியாக்கள் சின்னாக்கள் இல்லை, எல்லாருமே வந்து நேர்த்தி கட்டுவார்கள். கட்டி போட்டு தங்களுக்கு அந்த நேர்ந்த விடயங்கள் சரியாக போய்விட்டது, அது நிறைவேறிவிட்டது என்று சொன்னால் இங்கே வந்து அந்த அன்னதானம் வழங்குவார்கள். அது வழமையாக நடப்பது ஒன்று. நான் இங்கே காவலாக இருப்பவர்களிடம் கேட்டேன், அவர்களும் அது வழக்கமாக இப்போதும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நான் பார்த்ததாக சொன்ன ஒரு விஷயத்தின் அடையாளம் இங்கே இருக்கிறது. இதுதான் அந்த கப்பல்.
அந்த சிமெண்டால் செய்யப்பட்ட கப்பல். இந்த கப்பலுக்கு மேலே ஒரு போத்தல் இருந்தது. அந்த போத்தலுக்குள்ளே தான் நான் சொன்ன அந்த பலகையிலே மரத்திலே செய்யப்பட்ட அந்த கப்பல் இருக்கிறது. இது 1968ஆம் ஆண்டு இந்த கப்பல் செய்திருப்பதாக சொல்லுகிறார்கள். நான் அறிகிற போது இது அவர்களுடைய அந்த காலம், அவர்கள் சென்ற அந்த அடையாளமாக வைக்கப்பட்ட அந்த காலத்திலிருந்து இது பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. அந்த செப்பேடுகளில் காணப்பட்டதாக சொன்ன அதிலே வந்து இரண்டு பேருடைய பெயர் குறிக்கப்பட்ட, லெவ்வை என்ற பெயர், மீரான் என்ற இரண்டு பெயர்கள் குறிக்கப்பட்டிருந்தது. ஒருவேளை அவர்களுடைய சமாதியாக இது இருக்கலாம், இருக்கக்கூடும் என்று கூட நாம் சொல்லலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு ஆதாரம் மிக்கதாக இருக்கிறது என்று சொன்னால் அது சொல்வதற்கு இல்லை. அந்த ஆதாரம் என்னிடம் இல்லை. ஆனால் இது பராமரிக்கப்பட வேண்டிய ஒரு தொல்லியல் சொத்து என்பதை நாமும் இந்த இடத்திலே பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இது வந்து நெடுங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது கிறிஸ்து பின் 600 என்று சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு பிற்பாடு எவ்வளவு காலத்துக்கு பிறகு இது வெளியில் பிரசித்தி பெற்றது என்று 1968ஆம் ஆண்டு அளவில் இருந்து இது பிரசித்தி பெற்று வருகிறது. பலர் வருகிறார்கள். நான் அறிந்தேன், ரத்தினபுரி பகுதியில் இருந்து கொண்டு ஒரு பெரிய கோடீஸ்வரர் வந்து இந்த இடத்துக்கு வந்து விஜயம் செய்ததாகவும் அவர் விருந்து வழங்கியதாகவும் இந்த கிராமத்து மக்கள் சொல்வதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். இது இங்கே வருகிறவர்கள் தொழுது கொள்வதற்கான ஒரு பிரத்யேக இடம். சரி, நாங்கள் ஒரு அருமையான காண்பியத்தோடு உங்களை சந்தித்ததற்காக மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பானவர்களே, மற்றும் ஒரு நல்ல ஒரு தேடலோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை இந்த காணொளியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.